யார் மாதிரி கேட்கணும்? யார் மாதிரிடா கேட்கணும்?
எடுப்பா.
யாராவது இருக்கீங்களா?
ஹலோ கேஸ்.
நல்லா கேட்டா.
கேய்ஸா? அப்படி கேட்கல.
ஹலோ.
டைட்டில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, வணக்கம் மக்களே, 19 கிட்ஸா 2K கிட்ஸா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறேன். வர்றது யார், 19 கிட்ஸா 2K கிட்ஸா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பேசலாம். ஏன்னா டைட்டில் தான் கொடுத்துருக்குறேன். ஸோ அது சம்மந்தமாக பேசினா தான் நல்லாயிருக்கும்.
பயப்படாத, ஒருத்தர் உன்
வாய்ஸ் எந்தளவுக்கு கிளியராக இருக்குன்னு தெரியல, கேட்குதா இல்லையான்னு தெரில.
அம்மா சர்ச்சு ரெடி பண்ணிட்டேன்.
யாராவது வந்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள்.
யாராவது இருக்கீங்களா?
அப்படி தான் கேட்குற மாதிரி இருக்குது. லைவ் காட்டுதா என்னன்னு தெரில. ஓகே, தான் கேட்குற மாதிரி இருக்கு.
ஓகே.
சேட் ஆகல. யாராவது இருக்கீங்களா? அப்படியா அஜய்மா?
ம்.
இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் இங்கே வாங்க.
இல்லை, நான் உனக்கு ஃபோட்டோ எடுத்து தரேன்.
ஆ, ஃபோட்டோ எடுக்கிறீங்களா? ஓ, ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ம். சும்மாப்பா.
ஹாய் மக்களே, வணக்கம். யாரோ 2 பேர் வந்திருக்கீங்க. இருந்தீங்கன்னா ஹாய் ஹலோ ஏதாவது ஒன்று போடுங்க. ஏன்னா எனக்கு லைவ் காட்டுதானே செக் பண்ணிக்கிறேன். நான் வேறு மொபைல்லேருந்து தான் பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ யார் இருந்தீங்க அப்படின்னா சேட் பண்ணுங்கள். சம்மந்தம் இல்லாமல் ஒரு டைட்டில் போட்டிருக்கானே அப்படின்னு நினைக்க வேணாம். நான் வாய்ஸ் எந்தளவுக்கு கிளியராக இருக்குது அப்படின்னு தெரில, அதுக்காண்டியாவது சொன்னீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறேன். சேனலில் பெரிய வீடியோ போட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 வாரத்துக்கு மேலே ஆச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி ஒரு சின்னதாக ஒரு லைவு. நான் ரொம்ப பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன். எந்த அளவுக்கு கேட்குது அப்படின்னு தெரியல. செல்விமா வாங்க, வணக்கம். நீங்கள் 2 கிட்ஸில் வருவீங்களா, 19 கிட்ஸில் வருவீங்களான்னு தெரியல. 80ஸில் வரியாடா?
ஐயோ, அவ்வளோ வயசுல ஆகலை, கிளவி ஆக்கிட்டீங்க.
ஹாய்டா.
செல்வியா?
2Kண்ணா அப்படின்னு போட்டிருக்கேன். ஆமாம், செல்வி தான் வந்துருக்கா.
செல்வி அவங்க அஜய் சொன்ன மாதிரி செல்வி சொல்றாங்க.
ஆன்லைனில் ஆனால் இருக்கிறாங்க, காட்டுது நிறைய பேர். ஆனால் சேட்டிங்கில் யாரும் இல்லை. அஜய்மா வந்து பிஸியாக இருக்காங்கடா. அவர் வந்து கோவில் கட்டிகிட்டு இருக்காருங்க.
இப்ப அஜய் ரொம்ப
கோவில் கட்டி பயங்கரமாக கேம் பண்ணிகிட்டு இருக்காங்க. வந்துட்டாரா?
ம்.
ஓகே, அஜய்மா அவங்க அத்தை தான் தேடிட்டு இருக்கா. யாராவது இருக்கீங்களா? 2K கிட்ஸா 19 கிட்ஸா அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பேசலாம். நாங்கள் வந்து 2K கிட்ஸ்னு சொல்ல முடியாது, எங்களை 18 கிட்ஸ்னு சொல்ல முடியாது.
ஹாய்.
ரெண்டுக்கும் நடுவில் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் என் ஒய்ஃப் பார்க்குறாங்க, முறைக்கிறாங்க.
ஆனால் நாங்கள் 19 கிட்ஸ் தான், ஆனால் வந்து 2K kids மாதிரி தான் திங்க் பண்ணிட்டு திரியிறோம் அப்படி சொல்லலாம். மிஸ் you அத்தை, உங்கள் அத்தை உன்னை மிஸ் பண்ணுறாராண்டா லைவ்ல சொல்லிடு. ஹாய் வணக்கம் நண்பர்களே, யாரும் இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். டைட்டில் வந்து என்ன போட்டிருக்கு அப்படின்னா 19 2Kயா அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் என்ன எதில் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பேசலாம். என்ன ஆச்சுமா லைவ் வர மாட்டேன்னா ஒடியாந்து உட்காந்துட்டு. வணக்கம்.
நான் சர்ச்சு கட்டி முடிச்சிட்டேன்.
ஏன்னா நிறைய பேர் இருக்கீங்க, ஒரு 30 பேருக்கு மேலே காட்டுது. ஸோ இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Sriram hi bro, hi hello hello Sriram bro. நீங்கள் 2K கிட்ஸா 19 கிட்ஸா ப்ரோ சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது கேம் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது உங்களை வச்சு விளாட்றேன்னு நினைக்க வேணாம். இன்றைக்கி ஒன்றும் இல்லை, சரி இது சம்மந்தமாக பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அஜய் மக்கள் கீழே உட்கார முடியல அப்பா. ஆமாம், ஏன்னா 19 கிட்ஸோட காலங்கள் வந்து ஆமாம் பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம்.
90s kids தான் ப்ரோ.
கடைசி தலைமுறை. Very good very good. அப்போ வந்து 90ஸ்ல தான் இருக்கிறீங்க அப்படி தானே? ஓகே ஓகே, வாழ்த்துக்கள்.
90ஸ்ல நீங்க என்ன விளையாட்டு விரும்பி விளையாண்டீங்கன்னு தெரியும்.
ஆமாம், 90ஸ்ல வந்து நம்ம எந்த மாதிரியான கேம்ஸ்லாம் விளாண்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் நம்ம பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எந்த மாதிரி விளாண்டிங்கனாலும் பரவாயில்ல. நாங்களாம் வந்து திருடன் போலீஸ் அப்படிங்கிற ஒரு கேம் தான் அதிகமாக விளாண்டுட்டு இருந்தோம். நானும் அஜயும் 2K கிட்ஸா? ஓகேடா ஓகேடா செல்விமா. ஆமாம், கடைசி தலைமுறை வந்து நம்மளாக தான் இருக்கும். நல்ல விஷயங்கள் நல்ல இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியமான விளையாட்டுகள் வந்து 90ஸ்ல நம்ம விளாண்டோம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம பெருமையாக சொல்லிக்கலாம்.
அம்மா கேட்டுட்டேன். அம்மா
நானும் தான் ப்ரோ, நானும் தான் ப்ரோ. உண்மைதான் உண்மைதான். ஏன்னா ஆரோக்கியமான விளையாட்டு அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா கேம்ஸுமே வந்து உடல் சார்ந்து மனம் சார்ந்து இருந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம விளையாண்டோம் இல்லையா? ஆனால் இப்போ வந்து பிள்ளைங்க மொபைலில் தான் விளாண்டுட்டு இருக்காங்க. ஆனால் எங்கள் அஜய் அப்படி கிடையாது, கோவில் கட்டி விளாண்டுட்டு இருக்காரு. அவரோட கேமுமே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது படைப்பாக தான் இருக்கும்.
காட்டுங்க.
ஆமாம், காட்டணுமா? நீங்கள் விளாடுங்க, எல்லாம் சண்டைக்கு வந்துடுவாங்க இப்போ. வணக்கம் நண்பர்களே, யாரும் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள்.
படி.
எங்கள் ஃபேமிலி ஜாயிண்ட் ஃபேமிலி, குட்டீஸ் மட்டும் 8 பேர் இருந்தோம்.
மசுறு.
பரவாயில்ல. ஆமாடா தெரியுமா லாஸ்ட்டில் அது அப்படியா? ஓகே நண்பர்களே.
நான் வந்து வெயிட் பண்ணட்டா?
எங்கள் family joint family. Joint family, ஆமாம், அது இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? நாங்களாம் ஜாயிண்ட் ஃபேமிலி இல்லை, ஆனால் எங்கள் தெருவே வந்து ஜாயிண்டாக ஃபேமிலி ஆக்கிட்டு தான் விளாடுவோம். அப்போ பயங்கரமாக இருக்கும். எப்படின்னா திருடன் போலீஸ்னால் சும்மாலாம் ஒளிஞ்சு விளாட மாட்டோம். அந்த மாட்டுக்கு புல்லெல்லாம் வச்சுருப்பாங்க, அந்த புல்கட்டெல்லாம் தூக்கிட்டு அடியிலலாம் ஒளிஞ்சிக்குவாங்க. அது காலையில் 8-9 மணிக்கு கேமை ஸ்டார்ட் பண்ணி தேட ஆரம்பித்தாங்கன்னா மத்தியான சாப்பாடு சாப்பிட வரலையாடா அப்படின்னு மம்மி டாடிலாம் தேடி வந்துடுவாங்க. அந்த அளவுக்குலாம் விளையாண்டுருக்குறோம். இப்போ பிள்ளைங்களாம் அப்படி இல்லை, ஆன்லைனில் தான் எங்கே தான் ஃபோனை போட்டு தம்பி எங்கே இருக்குமா அப்படின்னு கேட்டுக்கலாம்.
அம்மா
ம்.
2K பற்றி ஏதாவது சொல்லணுமா? 2K எல்லாம் சொல்ல வேண்டியதில்லை தங்கம், எல்லாமே அவங்க ஆன்லைனில் அப்டேட்டில் தான் இருக்கிறாங்க.
இதோ வந்துட்டேன்.
ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
ஃப்ரீ ஃபயரு.
சொல்லிமா. ஆமாம், ஃப்ரீ ஃபயரு, பப்ஜி, அப்புறம் என்ன ஜிமா, நிறையா கேம்ஸ் இருக்குது.
கால் ஆன் டியூட்டி.
ஆமாம், நானே சொல்லப்போனால் எங்கள் வீட்டில் வந்து உதையெல்லாம் விழுந்துச்சு எனக்கு ஃப்ரீ ஃபயர் கேம். நாங்கள் லாக்டவுனில் பயங்கரமாக விளாண்டுட்டு இருந்தோம். ஆமாம் ப்ரோ, உண்மைதான் உண்மைதான். திருடன் போலீஸ்னால் அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அப்புறம் அந்த பேருங்கெல்லாம் எனக்கு மறந்துருச்சு, இல்லைன்னா கரெக்டாக சொல்லிடலாம். அந்த ஆமாம், தலைக்கு மேலே குச்சி வச்சு தட்டி விட்டு கல்லை வச்சு செம்மையாக இருக்கும்.
சில்லாங்குச்சி.
கல்லை காலில் கட்டிக்கிட்டே அலைவாங்க.
சில்லாங்குச்சி, நொண்டி,
ஆமாம், நொண்டியா?
நொண்டி.
ஆ, ஆனால் 90sல நிறையா சொல்லிகிட்டே போகலாம்.
சோடா சோடா டப்பி வச்சு,
எப்பா
அந்த அது என்ன கலர் மூடி வச்சு சோடா மூடி அந்த இது
சோடா முடி, ஃபயர் பண்ணி விளாடுறது.
மெழுகுத்திரிய உருட்டி காட்டு எறிவாங்கல்ல.
ஆமாம், வேறு யார் நண்பர்கள் யார் இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீராம் ப்ரோ போயிட்டீங்களா? இருக்கீங்களா? Okay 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 okay. ஒரு லைக்கை போட்டு விட்டு அப்படியே பாருங்கள் அப்படின்னா யூடியூப் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும். நான் நல்லா பேசுகிறேன்னா என்ன எனக்கு தெரியல, ஆனால் போட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து ஜாலியாக பேசலாம்.
செல்வியத்தை அஜய்மா அஜய்மான்னு அனுப்பிவிட்டுக்கிட்டே இருக்காங்களே.
விஷ்ணு கோபால், நானும் 2K தான். ஓகே ஓகே நண்பா, நீங்களும் 2K தானே? ஓகே நண்பா, அப்போ நீங்கள் தான் கண்டிப்பாக சொல்லணும் இந்த டைமில் நீங்கள் எந்த மாதிரி கேம்ஸ்லாம் வந்து விளாண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு. கண்டிப்பாக நீங்கள் அடுத்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பா.
இப்போ உள்ள பிள்ளைங்க கிரிக்கெட்டு தான் விளையாடுறாங்க.
கிரிக்கெட்டு விளாடுறாங்க, ஆனால் அதில் ஒரு சிலரே வந்து விளாடுறாங்க.
நான் ஃபுட்பால்
நீ சொல்லுடா, உன்னே தான் கேட்குறேன் பார்த்தா. ஆமாம், இன்னைக்கு 2K எந்த மாதிரின்னா ஒரு 1% எடுத்துக்கலாம்.
விளாடுவேன்.
நிறைய பேர் கேம்ஸு மொபைலே தொடாமல் 2K கிட்ஸ்லாம் இருக்கிறாங்க, நல்ல பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. மொபைலை கீழே வைக்காமலே கேமை மட்டுமே விளாண்டுட்டு இருக்க பிள்ளைங்களும் இருக்கிறாங்க.
என்ன மாதிரி
ஸோ அதையும் நம்ம அந்த நேரத்தில் சொல்லி தான் ஆகணும் இல்லையா?
என்னை ஃப்ரெண்ட்குள்ள வரவே மாட்டேங்கிறாங்க.
அப்புறம் ப்ரோ விஷ்ணு, என்னடா எழுதிருக்கு? விஷ்ணு தானே?
எங்கப்பா?
இந்த இது
விஷ்ணு கோபால்.
விஷ்ணு கோபால் சார். கண்ணாடி வேறு போடலையா, கண்ணு தெரியல.
அண்ணே டூ
அண்ணே 2K சொல்லுங்க.
யார் செல்வியா?
ஐயோ உங்க எல்லாம் கேசரி தான். ஐயோ கேசரி மட்டும் வேணாம் வேணாம் வேணாம்.
அப்படியா? வேணாமா?
ம்
அத்தை கேசரி நல்லா செய்வாடா, அதனால.
இங்க வாங்க, நானும் பாயாசம்
போங்கப்பா.
யாராவது லைனில் இருக்கீங்களா?
கொடுப்பாங்க.
இருந்தீங்கன்னா ஒரு லைக்கை போட்டு விட்டு கீழே அப்படியே கமெண்டை போட்டு விடுங்க, சம்மந்தமாக பேசலாம். அந்த திருடன் போலீஸ் சொன்னேன் இல்லைங்களா, 90s கிட்ஸில், அது நாங்கள் வில்லேஜில் இருந்ததுனால செம்ம பயங்கரமாக இருக்கும். அது கேம்லாம் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா குறைஞ்சி 2 to 3 மணி நேரம் விளாடுவோம். ஆமாம், அது கிட்டத்தட்ட ஓடி பிடிச்சி விளாடுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம ஆளுங்க ஒளிஞ்சாங்க அப்படின்னா ஒளிஞ்சவன் எந்த ஏரியாவில் எந்த திசையில் இருக்கான்னு தேடியே அலைவோம்.
இந்த மரம் தண்ணி விளையாடுவாங்க, மரக்குச்சி.
குச்சி தட்டி விடுறது. மற்ற எதை போட்டிருக்க படி, என்ன போட்டிருக்கு படி.
நான் கிரிக்கெட் பிளேயர் தான், அஜய் தான்.
ம் ஏன் படிக்க சொன்னு சொல்லட்டுமா?
அப்பாவுக்கு தெரியல.
இல்லை, இவன் 2K kids. அவங்க டங்கிலீஷில் போட்டாங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? ஓகே ஓகே, வேறு யார் இருக்கீங்களா நண்பர்களே? 5-6 பேருக்கு மேலே காட்டுது.
வாங்க நண்பர்களே,
ஆமாம், வாங்க நண்பர்களே, டோரா புஜ்ஜி மாதிரி பயணம் போக வேண்டியதான்.
எல்லாரும் ஒன்னா போறோம்.
உங்களுக்கு எந்த மாதிரி கேம் பிடிக்கும், எந்த மாதிரி கேம் நீங்கள் விளாண்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அது சம்மந்தமாக பேசலாம்.
யாரா அந்த கிழவி பேசுறது?
யாராவது இருக்கீங்களா நண்பர்களே? முடிஞ்சால் சேட் பண்ணுங்கள், ஒரு லைக் போட்டு விட்டு பாருங்கள், பேசலாம். 5 ஸ்டக்கெல்லாம் அவ்வளோ நானாக சவுண்டு போய் தடை பார்ப்பாங்க, ஏய் லைனில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரே அப்பா மூஞ்சில புன்னகைதான். அடா, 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 அடா.
புன்னகையா?
என்னது?
என்னது
டேய்
வந்தேன்னா அவ்வளோதான், அவங்க அத்தை உன்னைய திட்டுறா. என்னைய இல்லைல்லடா, என்னைய திட்ட மாட்டா.
அவ்வளோதான்
அவ்வளோதான், கரெக்டாக இல்லைன்னா புரட்டா மண்டையில் வந்து சாலலாம்.
பரோட்டாதான்.
எங்கள் அஜய்க்கு அவன் கோயில் கிட்ட விளாண்டுட்டு இருக்கான். என்ன அஜய்மா? ஆமாம், அவர் 2K லைனில் வந்தாலும் நிறையா விஷயங்களை வந்து பயங்கரமாக பண்ணிட்டு இருப்பார்.
2K கிட்ஸ்லாம் இப்போ என்ன மிஸ் பண்றாங்கன்னு கேளுங்க.
அவங்க எப்படிதான் மிஸ் பண்ணுவாங்க, அவங்க தான் மொபைலே உலகமே இருக்கிறாங்க.
உங்களுக்கு என்னது கிடைக்கலன்னு கேளுங்க.
ஆனால் லைனில் யார் இருக்கான்னு தெரில, நம்ம அதுக்கேற்ற மாதிரி பேச முடியல.
2K kids இருந்தா செல்வி இருக்காங்கல்ல.
ஹலோ, யார் இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க.
எங்க என் ஃப்ரெண்ட்ஸு இன்வைட் ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்றீங்களா?
இருங்க, என் ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணுறேன். கூப்பிடுங்க, எத்தனை பேர் வேணாலும் கூப்பிடுங்க, நாங்கள் பேசுவோம், விடிய விடிய பேசுவோம், பேசிக்கிட்டே இருப்போம். கரெக்டாக இல்லைன்னா
பரோட்டாதான்.
இல்லை ஏதாச்சும் விடுகதை கேளுங்க.
விடுகதையா?
ம். அஜய் கேளு.
நான்லாம் ஏன் நானே விடுகதை விடை தெரிய அப்படிலாம் முறைக்கப்படாதுப்பா. அதெல்லாம் சும்மா ஃபன்னுக்கு பேசிட்டு இருக்கோம். இல்லைப்பா, எதுவும் கொண்டு எரிஞ்சிடாத, லைவ் போயிட்டு இருக்கு. அப்படிலாம் மறைக்கக்கூடாது.
தம்பி ஏதாச்சும் நீ விடுகதை கேளு உங்க அப்பா.
என்ன கேட்குறது?
என்ன கேட்குது?
அப்ப இதுல விடுகதை இருக்கும், நான் காட்டுறேன்.
நல்லா இருக்கு இந்த கதை. எதுல?
அம்மா போன்ல இருக்கு.
இதுலையா? ஆ, நீ ஃபோனில் பார்த்துக்கிட்ட போ. இப்படி போய் அப்படி எங்கே போய் விளாடு போ. கேம் ஃப்ரீ ஃபயரா? நீ தான் விளாட மாட்டேடா. ஹாய் ஹலோ வணக்கம். யார் இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஹாய் போடுங்க. அட்லீஸ்ட் யாராவது இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன். பேசலனாலும் பரவாயில்ல. எடுத்த கண்டென்ட்டுக்கு ஏதாவது சொன்னீங்கன்னா அதுக்கடுத்து பேசலாம். வேர்க்குது வேற. பேசுறது கிளியராக கேட்குதா? அஜிமா போனோய் அவன் ஜெமினி தூக்கிட்டு இருக்கான் பார்த்தீங்களா? இப்போதான் 2K கிட்ஸை பற்றி பேசிகிட்டு இருந்தான், அவன் ஜெமினிக்கு போயிட்டான். அதுக்குள்ள எதுவாக இருந்தாலும் பிள்ளைங்க இன்றைக்கி டக்குன்னு வந்து அன்னைக்கெல்லாம் 19 கிட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்னைக்கு வந்து ஜெமினி, அன்னைக்கு வந்து வீட்டு ஊர் முச்சந்திலாம் வந்து பார்த்தீங்கன்னா தலையில் துண்டு போட்டு பெரிய மினியாக உட்காந்துட்டு இருப்பாங்க நம்ம பெரியவங்க.
ஜெமினி.
அவங்ககிட்டலாம் கேட்டேன் அப்படின்னா நம்ம ஒரு கொஸ்டின் கேட்போம். ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைவான பதில் இல்லைனாலும் தெரியாத அளவுக்கு தெரிஞ்ச மாதிரி பேசுவாங்க.
செல்வி அத்தை சாப்பிட்டாச்சு.
நிறையா விஷயங்களை கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அன்னைக்கு வந்து 19ஸோட இது வந்து அந்த அளவுக்கு இருக்கும்.
சாப்பிட்டீங்களா மட்டும்?
போகிற வரவங்களை பிடிச்சி உங்களுத்துக்கிட்டு வில்லேஜில் என்னப்பா?
செல்வி அத்தை கருவாட்டு குழம்பு அத்தை வேணுமான்னு கேளு. செல்வி அத்தை கருவாட்டு குழம்பு.
செல்வி அத்தை கருவாட்டு குழம்பு இருக்கு, வேணுமா?
ஆமாம், இங்கேருந்து தூத்துக்குடிக்கு எங்கள் அஜய் வந்து கொரியரில் அனுப்ப போகிறாரு மணப்பாறையிலேருந்து.
நீ சப்பாத்தியும் முட்டை குழம்புமான்னு கேளு.
சாப்பிட்டீங்களா அப்படின்னு அத்தை கேட்டிருக்காங்க.
நீ சப்பாத்தியும் முட்டை குழம்புமான்னு கேளு.
எங்கள் ஃப்ரெண்ட்ஸு எங்கே சப்பாத்தி முட்டை குழம்பா குழப்பத.
சப்பாத்தி முட்டை குழம்பா நீங்க?
அப்புறம் வந்து வில்லேஜை பற்றி சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? சிசிடிவி கேமரா மாதிரி எந்த கார்னருக்கு போனாலும் ரெண்டு பெரிய டிக்கெட் உட்காந்துட்டு இருப்பாங்க. என்ன டவுட்டு, எது அடிபட்டுருச்சு எதுனாலும் உடனே சொல்யூஷன் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஜய் மாதிரி ஒரு விடுகதை சொல்ல அப்படின்னா உடனே ஓடி போய் ஜெமினியும் கிமினியும் தேட வேண்டியதான்.
ஜெமினி இல்ல, பேர்ட் சவுண்டுக்குள்ள போன ஆடுல ஜெமினி வந்துச்சு.
ம். ஓ, ஏ இன்னைக்கு வந்து எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்குள்ள வந்து போயிட்டாங்க எல்லாருமே, அப்படிதானே?
நம்ம வந்து 90s கிட்ஸில் ஜெமினி ஜெமினி பாட்டு படிச்சிருக்கோம்.
அந்த ஜெமினி தான், ஜெமினி ஜெமினி பாட்டு.
நெஞ்சு துடிக்குது, நெஞ்சு துடிக்குது ஜெமினி ஜெமினி.
அந்த ஜெமினியை தவிர வேற என்ன எங்கள் ஜெனி சொல்கிறாங்க. ஆமாம், நெஞ்சு துடிக்குது ஜெமினி ஜெமினி தவிர வேற ஜெமினி தெரியாது. இன்னைக்கு ஏஐ அது ஜெமினி மாதிரி நிறைய ஆப் இருக்குடா.
ம்.
ஆமாம்.
Chat GPT.
ம், சாட் ஜிபிடி எதுவாக இருந்தாலும் சாட் ஜிபிடி தான். ஹாய் ஹலோ வணக்கம். அப்படியே ஒரு லைக்கை போட்டு விடுங்க. ஒரு ஹாய் சொன்னீங்க அப்படின்னா யாரை தான் பார்த்துட்டு இருக்கீங்க? ஏன்னா நிறைய பேர் காட்டுது, ஆனால் கமெண்ட் வருது ஒரே ஆல்டர்னு தான்.
சொல்லியா?
S Muthuselvi.
எடுத்து அனுப்புடா. என்னத்தரா 2Kக்கெல்லாம் எப்போ
2K கிட்ஸுக்கு லாம் எப்போ செம்ம அப்டேட்?
ஈஸிலி.
Because
ஆமாம், நம்ம வந்து அப்போ வந்து வில்லேஜில் வந்து நம்ம சிசிடிவி கேமரா சொன்னோம் இல்லைங்களா, அது மாதிரி இப்போலாம் வந்து பிள்ளைங்க பயங்கர அப்டேட்டடாக இருக்காங்க.
they have some knowledge.
படிக்கிறதே வந்து பாதி பிள்ளைங்க புக் நோட்டெல்லாம் எடுத்துகிட்டு வரதில்லை, ஆன்லைனில் தான் படிச்சுட்டு இருக்காங்க இப்போவுமே. அப்படிதானாச்சு? என்ன வேலை பார்த்துட்டு
விடுகதை விடுகதை.
மூக்கு
எடுத்து விட்டாண்டி
மூக்குல இருந்து கை எடுக்க
எங்கே இருக்கு?
இதேம்மா
சாரி சாரி சாரி. வணக்கம்.
இதே
வணக்கம் நண்பர்களே. யாரும் லைனில் இருந்தீங்க அப்படின்னா ஹாய் போடுங்க. இன்னைக்கு என்ன இதில் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா 90 கிட்ஸை பற்றியும் 2K கிட்ஸை பற்றியும் வந்து பேசிகிட்டு இருக்கிறோம்.
47. அம்மா
ஸோ நீங்கள் அதில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது சம்மந்தமாக சொல்லுங்கள்,
46 போயிடுச்சு.
ஐயோ அம்மா அம்மா அதுக்குள்ள
நம்ம தொடர்ந்து பேசலாம். இருந்தீங்க அப்படின்னா யாரும் ஹாய் சொல்லுங்கள்.
70 50 50.
ஹாய் ஹலோ நண்பர்களே வணக்கம்.
18 போயிடுச்சு.
வில்லேஜை பற்றி பேசிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா. அவங்க என்ன ஒரு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னாலும் ஒரு ஒரு தவறான விஷயங்கள் நடந்துட்டால் கூட டக்குன்னு ஒரு சொல்யூஷன் சொல்கிற அளவுக்கு பக்கத்தில் பெரியவங்களாம் அன்றைக்கி இருந்தாங்க. இன்னைக்கு நிலைமைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா மக்களோட மனங்களுமே வந்து குறுகிய மனநிலைக்கு போயிட்டாங்க மக்கள். Topic super, but
நீ என்ன கிளாஸ் எடுக்கிற மாதிரியே பேசுறீங்க, ஜாலியா பேசுங்க.
ஜாலியாக ஏதாவது டாபிக் கொடுத்து அதுக்கு கிடச்சி ஏதாவது இப்போ கண்டென்ட் அங்கேருந்து வந்தால் தான் நம்ம ரீப்ளே பண்ண முடியும்.
நீங்க என்ன
மக்கள் பார்த்துட்டே இருக்கிறாங்க, ஆனால் அது ஹார்ட்டு சிம்பிள்லாம் போடுறாங்க,
பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசுனீங்கன்னா போயிடுவாங்க.
ஓடிடுறாங்க.
ஆமா.
நான் என்ன அது என்ன சொல்கிறது, பெய்டு ப்ரொமோஷனுக்காட ஆள் எடுத்துகிட்டு இருக்கேன், பார்த்துட்டு இருக்காங்க. அதே லேடிஸாக இருந்தால் அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. சாரி நண்பர்களே, தப்பாக எடுத்துக்க வேணாம். உண்மை தானே? ஆமாண்ணா அட்லீஸ்ட் ஒரு ஹாயாவது போடுங்க. ஏன்னா யார் லைனில், ஏன்னா நிறையா பேர் காட்டுது, யார் லைனில் இருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ பேசலாம் தொடர்ந்து.
இந்நேரத்துக்கு லேடிஸ் தான் தேடுவாங்க.
ஆர்ஜே மாதிரி இல்லைனாலும் விஜே மாதிரியெல்லாம் பேச முடியாது நம்மளால். நாங்கள் அந்தளவுக்குலாம் எனக்கு நாலேஜ் இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பேசிகிட்டு இருக்கேன். கரெக்டாக இருந்தாலும் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியெல்லாம் இல்லை. காமெடி சவுண்டு போடுறதுக்கு வந்து இங்கே ஒன்றும் இல்லை. இல்லைன்னா அப்பப்போ இடையில சவுண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணலாம். அதை வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி டாபிக் வந்து சரியில்லாத டாபிக் எடுத்துட்டேனான்னு தெரில, வந்துட்டு எல்லாருமே அப்படியே ஓடிடுறாங்க. யாராவது இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஹாய் போடுங்க. ஜெனிஃபர் ஹாய் போட்டிருக்கீங்க. ஆமாம்,
ம்.
நீங்கள் உங்கள் செல்லுலேருந்து தான் ஹாய் இருந்திருக்கு.
நானே ஹாய் போட்டேங்க.
அப்போ நீங்களும் லைனில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
என் செல்லுலருந்து
அவங்க தான் அப்பல இருந்து லைன்ல.
டைட்டிலு டாபிக் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏன் ஓடுறாங்க? ஏன் ஓடுறீங்க?
யாரு?
2K ஓ 19 கிட்ஸா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா இப்போ நம்மளும் 90ஸா உங்கள் வயசு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்களா இல்லை என்னன்னு தெரில. அட்லீஸ்ட் லைக்காவது போடுங்க. 40 பேருக்கு மேலே இருக்கிறீங்க. ஒரு 2 பேர் தான் லைக் போட்டிருக்கிறாங்க. சரி பரவாயில்ல.
தன்மான தப்ப தூண்டுறாரா?
தன்மானத்தை இல்லைடா. ஏ இல்லை, தமிழர்கள்னாலே பொதுவாகவே தன்மானம் தான் அர்த்தம். தமிழுக்கு மறு பேரே தன்மானம் தான். அதுக்காக மானமுள்ள தமிழர்கள் லைக் போடுங்கலாம் சொல்ல மாட்டேன், அடிச்சு விடுவாங்க. எல்லாருமே அவ்வளோ நிறைய பொக்கிஷங்களான அறிவு சார்ந்த விஷயங்களை எல்லாமே மூளைக்குள்ளே வச்சுருக்குறோம். ஆனால் யூஸ் பண்ண தான் என்னமான்னு தெரில. நான் யூஸ் பண்ணலான்னு தான் வந்தேன். என்ன யூஸ் பண்ணிடாதீங்க. இருந்தீங்க அப்படின்னா ஹாய் போடுங்க. அந்த திருடன் போலீஸு இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன் அஜய்மா, அதெல்லாம் செம்ம பயங்கரமாக விளாடுவோம் நாங்கள்.
ம் ம்
அதான் சொன்னேன்ல, போய் காலைல ஒளிய ஆரம்பித்தோம் அப்படின்னா நைட் ஆயிரும்.
நைட்டு.
தேடி தேடி அலைவாங்க. இதில் யார் வந்து கண்டுபிடிக்க முடியலையோ அவங்க வந்து தோல்வியை ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா ஊரை சுற்றி வர சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பயங்கர பண்ணாக இருக்கும் இல்லையா? பன்னு இல்லை ஃபன்னு. வேறு யாரும் நண்பர்கள் இருக்கிறீங்களா? நெட்டு கட் ஆயிடுச்சா? ஷார்ட் காட்டுதா காட்டலையா தெரியலையே. ஹலோ, யாராவது இருக்கீங்களா? லைவ் போயிட்டுருக்கு. இந்த ஃபோனில் 30 காட்டுது, இன்னொரு ஃபோனில் 18 காட்டுது, இன்னொரு ஃபோனில் 8 காட்டுது. ஆனால் இவ்வளோ பேர் பார்க்குறாங்க. ஆனால் பார்த்துட்டே டக்கு டக்குன்னு அப்படியே ஓடிடுறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே ஸ்டாப் ஆகுது. சரி ஓகே பரவாயில்ல, அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாமா? அஜிமா க்ளோஸ் பண்ணலாமா?
ம் ம் ம்
வேறு டாபிக் எடுத்துருமா? என்ன சொல்கிற?
ம்.
ஏன் என்னாச்சு?
அப்படிலாம் எடுக்க முடியாது. ஏய் யாரும் லைனில் பார்க்குறாங்க, ரீப்ளே பண்ண மாட்டேங்கிறாங்களப்பா. பார்த்துட்டு தான் என் ஜெனி சும்மா இதே லேடிஸாக இருந்தால் கிட்டு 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 கிட்டுன்னு வரும் அப்படி தானே. பரவாயில்ல, நண்பர்கள் நல்லெண்ணம் கொண்ட நண்பர்கள். புள்ளிங்க பற்றி சொல்லணுமாடா? புள்ளிங்கோஸ்லாம் சொல்லணுமா என்ன? அப்படி வண்டியை தட்டி விட்டு சாவியை போட்டு வண்டி எடுத்தோம் அப்படின்னா அப்படி ஒரு 1 கிலோமீட்டர் போகிறதுக்குள்ள ஒரு 100 பேர் திட்டுவாங்க. அது புள்ளிங்கோஸில் ஃபஸ்ட்டு விதம் அப்படின்னு சொல்லலாம். அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த புள்ளிங்கோஸ் வந்து ஹேர் கட்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இந்தியா மேப்பு, வேர்ல்டு மேப்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூமி உருண்டையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துகிற மாதிரி மண்டையெல்லாம் அங்கங்கே கோடு போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க யூஸ் பண்ணுற செப்பல் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் சென்னை மழை வெள்ளத்தில் வந்து 2 செப்பலை போட்டுக்கிட்டோம் அப்படின்னா போட்டு மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஐயோ
ஏன்னா இன்றைக்கி வந்து புள்ளிங்கோஸ்லாம் அந்த மாதிரி செப்பல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. புள்ளிங்கோஸை பற்றி சொல்லணும்னா நிறையா சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா கட்டுக்கடங்காத விஷயங்கள் அவ்வளோ இருக்குது. புள்ளிங்கோஸ் யார் இருந்தீங்கன்னா கோச்சிக்காதீங்க, இல்லை அப்படின்னா இல்லைன்னு கூட கமெண்ட் பண்ணுங்கள், சரியா?
அம்மா மாலை போடலாம்ல இதுக்கு? இதுக்கு மாலை போடலாம்ல?
டேய்
எல்லாத்தையும் எடுத்த இடத்துல வைக்கலன்னு சொல்றேன்.
தூக்கிட்டு வந்துட்டியா?
பிச்சிருவேன்.
போடக்கூடாதா?
கேமரா திருப்ப போகிறேன் அப்படியே. இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்குன்னு காட்டிடுவேன். காமிச்சிடவா?
அப்பா இதுக்கு மாலை போடலாமா கூட?
நீ போடுற பேக் கேமரா ஆன் பண்ணிடுவேன்.
சும்மா இருங்கப்பா.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்கோ?
விளாண்டுக்கிட்டு இருக்கேன்.
விளாண்டுட்டு இருக்கீங்களா? பார்த்தீங்களா என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு? அவருக்கு வந்து மொபைல்லாம் கையில் கொடுக்கறதில்ல. ஸோ அதனால் வந்து அவர் இந்த மாதிரி கேம்ஸ் தான் விளாண்டுட்டு இருப்பார்.
அம்மா இங்கே பாரு. அம்மா
அத்தை தான் கேட்குற, அஜயை காட்டுங்க அஜயை காட்டுங்க அப்படின்னு. இந்த இப்போ பேக் கேமரா ஆன் பண்ணிட்டேன்.
காணிக்கையில காசு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்ன போட்டுட்ருக்க
காசு போட்டு.
பார்த்தியா? எந்த மாதிரி விளாண்டுட்டு இருக்கானே, வேற மாதிரியா? என்னடா அது? அது என்ன அது காணிக்கையா?
ம்
காசு போட்டுட்ருக்கீங்களா?
ம்
எப்பா காசு நிறையா வச்சுருக்கீங்களப்பா.
இந்த காட்டுங்க.
போதுமா? போதும். வேலை இல்லையாடா லைவ் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. எங்கள் வீட்டில் ஆரி போட்டுட்ருக்காங்க. ஸோ அஜய் கேம் விளாண்டுட்ருக்காரு. நான் மட்டும்தான் வெட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி நண்பர்கள்ட்ட பேசலாம் அப்படின்னா அங்கே வந்தேன். இங்கே வந்து பார்த்தேன் அப்படின்னா எல்லாம் நமக்கு மேலே பிஸியாக இருப்பீங்க போல். அது பார்த்துட்டே வந்து சேட்டில் எனக்கு வராமல் இருக்கீங்க. ஸோ பரவாயில்ல, இதோட லைவை கட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வேறு யாராவது ஹாய் போட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து பேசலாம், இல்லை அப்படின்னா கட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறீங்க? சூப்பர்டா அப்படின்னு உங்கள் அத்தை போட்டிருக்கா.
செல்வியை தவிர யாரும் கமெண்ட் பண்ணல.
என்னப்பா?
செல்வியை தவிர யாரும் கமெண்ட் பண்ணல.
ம் 2 பேர் வந்தாங்க, அவங்களும் ஓட்டாங்க. ஏன்னா நம்ம அந்தளவுக்கு தானே பேசிகிட்டு இருக்கிறோம். ஃபன்னாக பேசணுன்னா வீட்டில் உட்காந்துலாம் ரொம்ப ஃபன்னாலாம் பேச முடியல. நாளைக்கு சோறு கிடைக்கணும், நாளைக்கு சோறை நினைக்கல, இன்னைக்கு வந்து எதுவுமே பேச முடியல. அப்படிதானே எல்லோரும் இதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். 19 கிட்ஸ் இதில் இன்னொரு ஹைலைட் என்ன தெரியுமா?
அம்மா காணிக்க போட்டேன். அம்மா காணிக்க போட்டேங்க பாரு.
எங்கள் அஜய்லாம் வந்து 7th முடித்து 8th போக போகிறாரு.
காணிக்க பத்தியில போட்டேன்.
ஆனால் இன்னும் என் ஃப்ரெண்ட்ஸு 2-3 பேருக்கு கல்யாணமே ஆகாமல் இருக்குது. அதனால தான் வந்து 19 கிட்ஸை போட்டு புரட்டி புரட்டி எடுக்கிறாங்க எல்லா இடத்துலையும்.
அம்மா உண்டியில காசு நிரம்பிடுச்சு.
ஆமாம், என் மாப்பிள்ளை ஒருத்தர் இருக்கான்.
பா அம்மா உடைக்கிட்டா?
காசு நிறைஞ்சிருச்சு. சொல்லுமா.
அத்தை வரட்டாம் பாய் அப்படின்ட்டான். பாய்டா பாய்டா, குட் நைட். இருக்கிறவங்க தூங்குங்க, புதுசாக வந்தவங்க ஹாய் போடுங்க. யாரும் இருக்கீங்களா? தனுஷ் கேட்குற மாதிரி யாராவது இருக்கீங்களா? நிறைய பேர் காட்டுது, ஆனால் வந்து ஷாட்டில் வர மாட்டேங்குது.
உங்களை ஹாய் சொல்லணுமா?
ஹாய் ஹாய், ஹலோ, வணக்கம். This time is sleeping time. ஆமாடா, அது உண்மைதான். அது உங்களுக்கு தான் ஸ்லீப்பிங் டைமு. எங்களுக்குலாம் நாங்களாம் 1 மணி வரை. என்னோட டீம் பேஜ் நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் வரல அவங்க யாரும். ஏன்னா அவங்களாம் வந்து இன்ஸ்டாவில் பிஸியாக இருப்பாங்க, யூடியூப் பக்கம்லாம் யாரும் வர்றதில்ல. நம்ம தான் யூடியூப் யூடியூப்னு போட்டுட்ருக்குறோம், மற்றவங்களாம் செம்ம பிஸியாக இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராடக்ட் வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். அதனால் லைவை நிப்பாட்டிட்டு காலையில் அந்த வீடியோ பார்க்கலாம். அந்த லைவ் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறு தரமான வீடியோ வரும், கண்டிப்பாக பார்க்கலாம். 25 மினிட்ஸ் ஓடி இருக்குது. சரி பரவாயில்ல, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். லைவ் க்ளோஸ் பண்ணுறேன்.
கட் பண்ண போதா?
கட் பண்ண போகிறேன், கட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி யூடியூப்லாம் சொன்னோன்னே பாருங்க, கரெக்டாக 33 பேருக்கு மேலே வராங்க. யாராவது இருக்கீங்களா அப்படின்னு திருப்பியும் கேட்குறேன். இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹாய் சொல்லுங்கள், தொடர்ந்து பேசலாம். நிஜமாக சவுண்டு வருது ஓவரா. நண்பா நண்பிகளா யாராவது இருக்கீங்களா? 19 கிட்ஸா நீங்கள்? 18 கிட்ஸா? அட 16 கிட்ஸாக கூட இருந்தால் பரவாயில்லைங்க, ஹாய் மட்டும் போடுங்க, உங்கள்கிட்ட வேற ஒன்றும் கேட்கல. யார் லைனில் இருக்கீங்கன்னாலும் பார்த்துக்கலாம். 30-40 பேருக்கு மேலே காட்டுது.
என்ன பண்ற?
ஆனால் கமெண்ட் வர்றது வந்து ரொம்ப கம்மியாக வருது. ஸோ யாராவது இருந்தீங்க அப்படின்னா சொல்லுங்கள். வில்லேஜ் பக்கம் இருந்தீங்க அப்படின்னாலும் அட்லீஸ்ட் ஹாய் மட்டுமாவது போடுங்க.
எல்லாம் சாப்பிட்டு
நாங்கள் வில்லேஜிலேருந்து தான் டவுனுக்கு வந்தோம், இல்லை டவுனில் இருக்கோம் அப்படின்னாலும் போட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம், வேறு ஒன்றும் இல்லை.
எல்லாம் சாப்பிட்டு சொக்கி போயிருப்பாங்க. சாப்பிட்டு எல்லாம் சொக்கி போயிருப்பாங்க.
சொக்கிட்டு அது உண்மைதான். அரை தூக்கத்துலலாம் உட்காந்துட்டு போய் நினைக்கிறேன். ஆனால் நான்லாம் டெய்லி தூங்க மணி 12 ஆயிருதுங்க. எனக்கும் டைம் நெருங்கிடுச்சு நினைக்கிறேன். ஒரு 1 ஹவர் தான். பார்க்கலாம்.
விளையாடவே கூடாது.
ஒன்று அங்கே விளாடணும். அப்போ என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க? நீ என்ன பண்ணுற?
டாபிக்லாம் கரெக்டாக எடுத்தேன். ஆனால் டாபிக் எடுத்து பேசுகிறதுக்கு நிறையா இருக்குது. ஆனால் என்ன, யார் இருக்கிறாங்க? 2K இருக்கிறாங்களா, 19 கிட்ஸ் இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி பேசலாம். புள்ளிங்கோஸ்லாம் வந்து 2K கிட்ஸ்லாம் வருவாங்க. ஸோ பிள்ளைங்களை வந்து ரொம்ப நம்ம இது பண்ணிடக்கூடாது, அன்பு மட்டும்தான் கொடுக்கணும் இல்லையா? அது அந்த மாதிரி விஷயங்கள் பேசணும் அப்படிங்கிறனால கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. இல்லைன்னா அவங்கள நம்ம கூப்பிட்டு வச்சு திட்டுற மாதிரியே இருக்கும். அப்படிலாம் பண்ணிடக்கூடாது.
அப்புறமா நாளைக்கு வேறு லைவ் போடுவோம். வேறு டாப்பிக்கில் வந்து ஜாலியாக ஃபன்னாக பேசிகிட்டு இருக்கலாம். எடுத்த டாப்பிக்கில் நிறையா ஃபன்னாக பேசலாம். ஆனால் யாரும் வரமாட்டேங்கிறாங்க. வர்றாங்க, ஸோ கமெண்ட்ஸில் இல்லை. ஸோ பார்க்கலாம். Good night.
Cut பண்ணிட்டீங்களா?
ம்.
ஏன் பேச மாட்டேங்கிறீங்களா?